அடச்சே, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் விளையாட வந்த பிளேயருக்கா இப்படி நடக்கணும், ரொம்ப கஷ்டம்ப்பா. இப்படி வந்து ஸ்ரீலங்கன் பிளேயரான Chamika Gunasekara வை பார்த்து நம்ம வந்து சொல்ற மாதிரிதான் அவருக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஸ்ரீலங்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதுல வந்து இன்னைக்கு ஸ்ரீலங்கா பேட்டிங் பண்ணும்போது கரெக்டா 107வது ஓவர்ல என்ன வந்து சம்பவம் வந்து நடந்திருக்குன்னா, அந்த ஓவரை வந்து நவீட் தான் வந்து போட்டிருக்காரு. அந்த பாலை ஃபேஸ் பண்ணதும் வந்து Chamika Gunasekara தான் வந்து பண்ணிருக்காரு. அப்ப வந்து நவீட் வந்து கரெக்டா ஒரு பவுன்சர் பாலை வந்து போட்டாரு. சோ இந்த பால் வந்து பாத்தீங்கன்னா சமிகாவோட தலையில வந்து பட்டுருச்சு. உடனே வந்து அங்க பரபரப்பு வந்து ஏற்பட்டுருச்சுங்க. சமிகாவுக்கு ஏதாவது வந்து பெரிய அடிபட்டிருக்கா, உங்களால வந்து அடுத்து விளையாட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு திரும்ப வந்து கேம் கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவரும் வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. ஆனா கரெக்டா 110வது ஓவர்ல என்ன ஆயிடுச்சுன்னா, சமிகா குணசேகரானால வந்து வலியை தாங்க முடியல, ரொம்பவே தலையில வந்து வலி ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. உடனே பிசியோ கூப்பிட்டு செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால வந்து விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாரு. இப்ப இவருக்கு பதில் சப்ஸ்டியூட்டா ரஜிதா வந்து உள்ள வந்திருக்காருங்க. இப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இவரை பார்த்து ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாவம்பா இவரு, இவரோட ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் இது, போன இன்னிங்ஸ்ல தான் வந்து விக்கெட் எடுக்க முடியல, அடுத்து ஆப்கானிஸ்தான் பேட்டிங் பண்ணும்போது எப்படியாவது விக்கெட் எடுத்துடலாம்னு நினைச்சாரு, இப்படி இருக்கும்போது இவருக்கு இப்படி ஆயிருச்சு, வேமா இவரோட வழியில இருந்து மீண்டு வரணும்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் வேண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா நேத்து வரைக்கும் நல்ல பொசிஷன்ல வந்து இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து ஆப்கானிஸ்தான் நாங்களும் இந்த மேட்ச்ல வந்து இருக்கோம், நாங்களும் கடைசி வரைக்கும் போராடுவோம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கம்பேக்கை வந்து கொடுத்திருக்காங்க. ஏன்னா நேத்து ஸ்ரீலங்கா என்ன நிலைமையில வந்து இருந்தாங்கன்னா 410 ரன் வந்து எடுத்திருந்தாங்க, 6 விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இன்னைக்கு ஓரளவுக்கு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 439 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸ்ரீலங்கா என்ன நினைச்சிருந்தாங்கன்னா, எப்பா நம்ம இப்பயே 240 ரன்னுக்கு மேல லீடு வந்துட்டோம், இனி என்ன ஆப்கானிஸ்தான் வந்து விளையாட போறாங்க, வேகமா அவங்கள சட்டு புட்டுன்னு ஆல் அவுட் பண்ணிட்டு இந்த மேட்சை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்போம்னு நினைச்சாங்க. ஆனா நடந்ததே வேறங்க. ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல வந்து ஆயிருச்சு. இப்ராஹிம் ஜர்தானும் நூர் அலியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு ரெண்டு பேருமே வேற லெவல்ல விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால 100 ரன்னுக்கு மேல போய் கூட ஸ்ரீலங்கானால விக்கெட்டே எடுக்க முடியாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ அசிதா தான் நூர் அலியை வந்து தூக்குனாரு. சரி நூர் அலியை தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா கொஞ்சம் சந்தோஷமா இருந்தாங்கன்னு பார்த்தா, அடுத்து வந்து ரஹமத் வந்து இப்ராஹிம் ஜர்தான் கூட நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒரு பக்கம் இப்ராஹிம் ஜர்தானும் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. சோ அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு நாள் முடிவுல 199 ரன் வந்து எடுத்தாங்க. ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருக்கு. இப்ப இதுதான் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப ஸ்ரீலங்கா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு எப்படியாவது நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை எடுத்து ஆப்கானிஸ்தானை வேகமா ஆல் அவுட் பண்ணா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து ஸ்ரீலங்கானால வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா கடைசி நாள்ல வந்து விளையாடுறது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஸோ இப்படி இருக்க சமயத்துல இந்த விஷயத்துல வந்து இந்தியா பண்ண தப்ப பண்ணாம, ஏன்னா இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் வந்து என்ன லெவல்ல இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். ஃபர்ஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா தான் ஜெயிக்கிற நிலைமையில வந்திருந்தாங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அதிக ரன் அடிக்க விட்டனால இந்தியா வந்து தோத்து போயிட்டோம். ஸோ இந்த மாதிரி தவிர ஸ்ரீலங்கா பண்ணாம நாளைக்கு நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட் எடுத்து ஆப்கானிஸ்தானை வேகமா ஆல் அவுட் பண்ணாங்கன்னா தான் ஸ்ரீலங்கானால இந்த மேட்ச் வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் ஸ்ரீலங்கா நாளைக்கு என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.